ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம விஜய்க்கும் நம்ம மல்லிக்கும் கல்யாண நாள் வருது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்னென்னா, மல்லிக்கும் விஜய்க்கும் அந்த டாக்டர் தான் சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அப்படி என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக அழுகை, ஒரு சோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டத்துலேயே இருக்காங்க. இவங்களுக்கு நல்லது அப்படின்றது இப்போதைக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். நான் அவங்களுக்கு நல்லது விஷயம் காதுலையும் விழுறதில்ல, அதை யாரும் கேட்க விடுறதில்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்க இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து அடிக்கடி தலை சுத்தல், வாமிட் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு சொடங்கி சொடங்கி படுத்துங்கிறாங்க நம்ம மல்லி. அதனால் மனசு உடஞ்சி போனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, எப்போவுமே மல்லி வந்து இப்படி படுத்துகிட்டே இருக்க மாட்டாளே, ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு எப்போவுமே பிஸியாக இருப்பாள், ஒரு நிமிஷம் கூட உட்கார மாட்டாள். இரும்பு கூட அந்த சோம்பேறித்தனம் அப்படின்றது வந்தாலும் வரலாம். ஆனால் நம்ம விஜயோட மனைவி இருக்காங்களே மல்லி, அவங்களுக்கு அந்த சோம்பேறித்தனன்றது அவங்க வாழ்க்கையிலே இல்லை அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட உட்காந்துன்னுக்கிறான்னா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, வா மல்லி ஹாஸ்பிட்டல் போகலாம் ஹாஸ்பிட்டல் போகலான்னு விஜய் வந்துட்டு கூட்டுக்காரு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து மழுப்பின்னு இருக்காங்க. இப்போ நீ வரலைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீ என் மேலே பாசம் வச்சிருக்கிறது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இனிமேல் நான் எதுக்கும் நான் கூப்பிட மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஐயோ அப்படியெல்லாம் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. அங்கே இன்னைக்குன்னு பார்த்தா பெரிய கூட்டம். அடா பாவிங்களா, நாங்கள் வர நாளாடா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கினே வராரு. எதுக்குங்க புலம்புறீங்க, வாங்க நம்ம வந்து சாயந்தரம் 6 மணி ஆனாலும் பார்த்துட்டு தானே போக போகிறோம், ஏன்னா நம்ம வந்து இந்த வேலைக்காக அதை விட்டால் போயிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருந்துக்கிட்டு சொல்ல, உடனே சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டரை பார்த்ததுக்கப்புறம் உங்களை வந்து சின்னதாக செக்கப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் ஃபுல் பாடியும் செக்கப் பண்ணுறாங்க. அதில் ஏதாவது ஒரு உண்மை தெரிய வருது. இப்போதைக்கு இதை வந்து மல்லிக்கிட்ட எதுவும் சொல்ல, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கன்சல்டிங் ஏரியாவில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸுங்க வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மல்லியோட புருஷர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. அங்கே போனால் ரொம்பவே சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன டாக்டர் சொல்லுங்கள் அப்படின்னா, உங்கள் மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அதை கேட்ட விஜய்க்கு ஒரே ஒரு சந்தோஷம் அப்படி தாங்க முடியல. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரே துக்கமாக இருக்குது. ஏன்னா நமக்குள்ள எதுவுமே நடக்கலை, எப்படி இவ வந்து மாசமாயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தோணுது. ஆனாலும் இன்னொரு பக்கம் நம்ம மல்லி நமக்கு துரோகம் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தோணுது. இதில் உண்மை என்ன இருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாதுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளாவே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிறது, ரெண்டு பேரும் அவங்க மனசில் இருக்கிறத பேசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒத்துமையாக தான் இருக்காங்க. அதனால் குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த டைரக்டர் வந்து அதை வேற கோணத்தில் கொண்டு போகிறாரு. இதில் வந்து விஜய் வந்து சந்தேகப்படுவாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி பெருசாக ஏதாச்சும் பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு கூட வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேரும் இந்த மொமெண்ட்டை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிற மாதிரி தான் அந்த விஜய் வந்து வச்சிருக்காரு. அதில் என்னென்னா அவருக்கு தலைகால் புரியாத அளவுக்கு சந்தோஷம். ஏன்னா மல்லி இப்போ வந்து மாசமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மல்லிக்கு இதில் விருப்பமே இல்லை. நம்ம இருக்க கஷ்டத்தில் கஷ்டமான சூழ்நிலை இப்போ குழந்தை தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் மல்லி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நமக்கு இன்னொரு குழந்தை தேவை தான், நம்ம வெண்பா குட்டிக்கு அவள் கூட விளையாடுறதுக்கு ஒரு குழந்தை கண்டிப்பாக தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இப்போ வந்து வெண்பா வந்து ரொம்ப நாளாகவே நான் தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்கா. அதனால் இப்போதைக்கு அந்த குழந்தை தேவை தான் அப்படின்ற நிலைமையில தான் இருக்காங்க. இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பாக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு கல்யாண நாள் வரப்போகுது, அதுக்கு நீங்கள் எனக்கு கிஃப்ட் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னதும், என்ன கிஃப்ட் வேணும் தங்கம் அப்படின்னும், எனக்கு ஒரு தம்பி பாப்பா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன் ஆசை கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற கஷ்டத்தில் குழந்தையெல்லாம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போதைக்கு வெண்பா வளர்க்குறதே பெரிய குதிரை கொம்பாக இருக்குது. 4 வேளை சாப்பாடு வாங்குறதுக்கு கூட அவங்கக்கிட்ட கைவேந்திய நிலைமையில இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இன்னொரு குழந்தை வந்துச்சுன்னா அந்த குழந்தையும் கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பிளான் சீக்கிரமாக சக்ஸஸ் ஆகுமா இல்லை அவங்க ரெண்டு பேரும் அதில் வந்து தோக்க போகிறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.